Thanjai அருகே இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பழங்கால பெருமாள் சிலையை கடத்திய ஏழு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சாமுவேல் எபினேசரிடம் கேட்கலாம். சாமுவேல் எபினேசர், தஞ்சை அருகே பழமையான பெருமாள் சிலை கடத்தல் விவகாரம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், தற்பொழுது இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பழங்கால சிலைகள் திருட்டில் ஈடுபட்ட ஏழு நபரை சிலை தடுப்பு பிரிவு காவல்துறையினர் தற்பொழுது நடவடிக்கை எடுத்து உள்ளனர். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் அதாவது இந்த சிலை திருட்டு தடுப்பு பிரிவு காவல்துறையினர் தொடர்ந்து அதாவது சோதனையானது செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது சந்தேகத்துக்கு இடமான முறையில் இந்த சிலை கடத்தலில் ஈடுபட்ட ஏழு நபரை காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக தஞ்சை பகுதியில் அதாவது இந்த சிலை திருட்டானது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை திருட்டில் அதாவது சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான சிலை ஆனது மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிலையை என்ன அதாவது பழங்கால சோழ காலத்தில் இருந்து வைக்கப்பட்டிருந்த சிலையானது தற்பொழுது மீட்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தகவலானது தெரிவித்திருக்கின்றனர். ஆஹ் குறிப்பாக ஆஹ் இங்க பழனூர் பகுதியில் உள்ள ஏரியில் தூர்வாரும் பொழுது அது சிலையானது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்த சிலையை அதாவது கிடைத்தது குறித்து வட்டாட்சியரோ அல்லது கிராம நிர்வாக அலுவலர்களுக்கோ அதை தெரிவுபடுத்தாமல் ராஜேந்திரன், ராஜ்குமார், தினேஷ், ஜெய்சங்கர், ஆஹ் விஜய் மற்றும் ஆஹ் உள்ளிட்ட ஏழு நபர்களை காவல்துறையினர் அதாவது கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி மூணு பிஎன்எஸ் பதிவு குற்றச்சாட்டப்பட்ட ஏழு பேருக்கும் நூத்தி ஆறு பார் ஒன்னு பிஎன்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற சட்டத்திலும் முன்னூத்தி ஐந்து பி பிஎன்எஸ் ரெண்டாயிரத்தி மூணு என்ற சட்டப்பிரிவிலும் வழக்கு பதிவானது செய்யப்பட்டு காவல்துறை விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.